வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி VADUGAPATTI பூண்டு மார்க்கெட் நிலவரம் பார்த்திங்கன்னா, அதாவது வழக்கத்தை விட பார்த்திங்கன்னா இன்றைக்கி 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் பூண்டு மார்க்கெட் நிலவரம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. நாளுக்கு நாள் பூண்டோட விலை ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இன்னும் வந்து விலை குறையலை. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓவராலாக சொல்கிறேன். நாளைக்கு வந்து பூண்டோட நிலவரம் வந்து டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வரும். இன்றைக்கி வந்து நாட்டு பூண்டு ஆரம்ப விலை 170 ரூபாயிலேருந்து நல்லா டாப் குவாலிட்டி பார்த்திங்கன்னா 250 ரூபா வரைக்கும் போகுது. இமாச்சல் பூண்டு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒரு 200 ரூபாயில் ஆரம்பித்து நல்லா டாப் குவாலிட்டி 280 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. இதுதான் இன்றைக்கி பூண்டு நிலவரம். காஷ்மீர் பூண்டோட விலை பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆரம்ப விலை 180 ரூபாயிலேருந்து நல்லா டாப் குவாலிட்டி 220 ரூபா வரைக்கும் இன்றைக்கி விலைவாசி போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக ரேட்டு சொல்லியிருக்கிறோம். நாளைக்கு பார்த்திங்கன்னா எந்தெந்த பூண்டு என்னென்ன விலை நிலவரம் போகுதுன்றதை டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து டெய்லி வந்து உங்களுக்கு பூண்டு நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வாட்ஸ்அப்லேருந்து ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. இந்த நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரியல, இந்த நம்பருக்கு வந்து ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா ஒரு WhatsApp group link ஒன்று வரும். அந்த லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி வந்து பூண்டு ரேட்டை அப்டேட் பண்ணுவோம். அந்த ரேட்டை பார்த்துட்டு நீங்கள் பூண்டு ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வீட்டு தேவைக்கு வந்து ரீட்டெயிலில், அதாவது மினிமம் 2 கிலோலேருந்து பூண்டு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து வெப்சைட் லிங்க்கு வந்து நாங்கள் வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கோம், பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். அந்த இது லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் என்னென்ன பூண்டு என்னென்ன வெரைட்டி எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருப்போம். அந்த பூண்டு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாளைக்கு விலை நிலவரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.